அனைவருக்கும் வணக்கம். சேனல்ல இதுக்கு முன்னாடி சக்கரங்களை பத்தி ஒரு சின்ன தொடர் பார்த்தோம். லா ஆஃப் ஒன் அடிப்படையில சக்கரங்களை பத்தின பல அம்சங்களை பல கண்ணோட்டத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் விரிவா பார்த்துட்டு வரலாம். இதுல முதல் கேள்வி, பல பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி, உண்மையிலே சக்கரங்கள் இருக்கா? இருக்குன்னா எங்க இருக்கு? நம்ம உடல்ல இருக்கா? நம்மளால ஏன் அதை பார்க்க முடியல? எப்படி உணரலாம்? சக்கரங்களுக்கும் உடலுக்கும் என்ன தொடர்பு? இந்த கேள்விகளுக்கான பதில்களை மட்டும் இன்னும் வர மூணு இல்லைன்னா மேபி மேக்சிமம் நாலு நாலு வீடியோஸ்ல பார்க்கலாம். இது வரைக்கும் அறிவியல் ஆராய்ச்சிகள் மூலமாக உடலுக்கும் சக்கரங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு தொடர்பு இருக்கலாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒன்று நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இது வரைக்கும் திட்டவட்டமாக இதுதான் உடலுக்கும் சக்கரங்களுக்கும் தொடர்பு அப்படின்னோ இல்லைன்னா விஞ்ஞானபூர்வமாக சக்கரங்கள் நிரூபிக்கப்பட்டு விட்டது அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் ஆதாரங்கள் இல்லை. ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எல்லாமே ஒரு யூகம் மட்டும்தான். சக்கரங்கள் பொதுவாக நரம்பு மண்டலத்தோட நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறதுனால இந்த series the neurobiology of chakras, சக்கரங்களுக்கும் நரம்பியலுக்கும் உள்ள தொடர்பு, இதுதான் இந்த தொடரோட ஃபோக்கஸ். ஸோ இந்த வீடியோக்கான வேலைகளை போன வாரத்தில் ஒரு நாள் தொடங்கும் போது அனுபவபூர்வமா சக்கரங்களை உணர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அதுக்கு முயற்சி எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரத்துல ஒரு நாள் இரவு தியானம், அதாவது சூரிய அஸ்தமனம் அப்ப பண்ணக்கூடிய தியானத்துல இந்த ஒவ்வொரு சக்கரா பாயிண்ட் மேலேயும் கவனத்தை செலுத்தி எந்த விதமான அனுபவம் தோன்றுது அப்படிங்கறத ட்ரை பண்ணி பார்த்தேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. இது வரைக்கும் சக்கரா மெடிடேஷன் இல்ல சக்கரங்களுக்குரிய பீஜ மந்திரம் உச்சரிப்பது, சக்கரங்களோட அந்த கலர் விஷுவலைசேஷன், சக்கரா அஃபர்மேஷன்ஸ், இப்படி எந்த விதமான சக்கரங்கள் சார்ந்த பயிற்சியும் இது வரைக்கும் நான் பண்ணது கிடையாது. என்னோட இந்த சின்ன அனுபவத்தை ஷேர் பண்ணிட்டு அப்புறமா நியூரோபயாலஜி ஆரம்பிக்கலாம். ஸோ நான் செஞ்ச முயற்சி என்ன அப்படின்னா, தியானம் பண்ற மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு கண்களை மூடிட்டு உடல்ல இருக்கக்கூடிய சக்கரா பாயிண்ட்ஸ் இங்கெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு இது வரைக்கும் படிச்சது கேட்டது அதெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்குள்ள இருக்க ஒரு யூகம் அடிப்படையில மூலாதாரத்துல இருந்து சகஸ்ராரம் சக்கரம் வரைக்கும் ஒவ்வொரு சக்கரங்களையும் அந்த பாயிண்ட்ல கவனம் செலுத்தினேன் ஒரு சில நிமிடங்களுக்கு. முதல்ல மூலாதாரத்துக்கு என் கவனத்தை கொண்டு வந்தேன். கொண்டு வந்த சில வினாடிகள்ல நான் கவனம் வச்ச அதே இடத்துல இருந்து ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. வார்த்தைகள்ல அதை விவரிக்கணும் அப்படின்னா ஒரு பல்ஸ் மாதிரியான ஒரு உணர்வு, ஒரு மைய புள்ளியில ஆரம்பிச்சு வெளிப்புறத்தை நோக்கி அலைகள் செல்ற மாதிரியான ஒரு உணர்வு. இன்னும் சில நிமிடங்களுக்கு கவனம் அங்கேயே நீடிக்கும் போது இப்படி மையத்திலிருந்து தோன்றி வெளியில போன அந்த அலைகள் ஒரு பவுண்டரி அல்ல அவுட்லைன் இல்லை ஒரு சர்க்கம்ஃபரன்ஸ் இல்லாத ஒரு வட்டம் இல்லைன்னா ஒரு பால் ஷேப்ல உருவாகிற மாதிரி ஒரு உணர்வு. இதெல்லாம் உடல்லையும் நடக்கல, உடல்ல அந்த பல்ஸை உணரல, அதாவது உடல் பாகங்கள்ல தோல்லையோ தசைகள்லயோ உணரல. அதே மாதிரி இப்ப இந்த சொல்ற இந்த வடிவம், இந்த வட்ட வடிவம் எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி காட்சியா தோன்றல, நானா பண்ண கற்பனையும் இல்லை, ஆனா ஒரு உணர்வு, அந்த உணர்வோட வடிவம் இது. இந்த வட்ட வடிவம் ஒரு குறிப்பிட்ட அளவு டிஸ்டன்ஸ் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு மேல விரிவடையல. இதுக்கப்புறமா அடுத்தது சுவாதிஷ்டான சக்கரம் மேல கவனத்தை செலுத்தினேன். மூலாதார சக்கரத்துக்கு எப்படி உணர்ந்தானோ அதே மாதிரி எக்ஸாக்டா சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு வரும்போதும் நான் கவனம் செலுத்தின அதே புள்ளியிலிருந்து ஒரு உணர்வு, ஒரு ஃபீலிங், ஒரு பல்ஸ் ரேடியேட் ஆச்சு. அதே மாதிரி குறிப்பிட்ட ரேடியஸ் வரைக்கும் அந்த அலைகள் போய் அதுக்கப்புறம் நின்றுடுச்சு. இதுக்கு அடுத்தது மணிப்பூரத்துக்கு வரும்போது இங்கே ஒரு சின்ன வித்தியாசம் நடந்துச்சு. என்னோட யூகம்படி இந்த இடத்துல மணிப்பூர சக்கரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவனம் செலுத்தின போது கவனம் செலுத்தின இடத்துல இருந்து ஒரு ஃபியூ சென்டிமீட்டர் இல்லைன்னா ஒன் இன்ச் இருக்கும், அந்த இடத்துல தான் உணர்வு ஏற்பட்டுச்சு. அதே மாதிரியான உணர்வு தான் பல்ஸ் ரேடியஸ். ஸோ இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட புள்ளி மேலே கவனம் போறதுனால அந்த இடத்துல ஏதோ உணர்வு ஏற்படுற மாதிரியான எனக்குள்ள ஒரு கற்பனை இல்லை இது. அப்படி இருந்திருந்தா மணிப்பூர சக்கரத்துக்கும் அதே தான் நடந்திருக்கும். ஆனா சக்கரங்கள் மேல கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது ஃபோக்கஸ், உள்நோக்கம் இருந்ததுனால அந்த மணிப்பூர சக்கரம் பாயிண்ட் எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா கவனம் ஆட்டோ கரெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படி இப்ப ஜிபிஎஸ் மேப் நம்ம பார்த்து ஒரு வழியில போயிட்டு இருக்கோம், நம்ம தவறான டேர்ன் எடுத்துட்டோம் அப்படின்னா ஜிபிஎஸ் டொனாயின் அப்படின்னு சவுண்டு போட்டு கரெக்டான வழியை ரீரூட் பண்ணி காமிக்கிற மாதிரி ஆரம்பத்துல என்னோட கவனம் ஒரு இடத்துல இருந்தாலும் என்னோட உள்நோக்கம் மணிப்பூர சக்கரத்து மேல கவனம் இருக்கணும் அப்படிங்கறதுனால அந்த சக்கரத்தோட கரெக்டான லொகேஷன் மேபி எனக்கு அந்த மாதிரி காமிச்சிருக்கலாம். அடுத்தது அநாகட்டம் சக்கரம் வரும்போதும் ஒரு குத்து மதிப்பா தோராயமா எங்க இருக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும் போதே கரெக்டான இடத்துல பல்சனா ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்தது அநாகட்டா சக்கரால இருந்து முடிச்சுட்டு நான் அடுத்தது விசுத்தி சக்கரா போறதுக்கு முன்னாடியே, அதாவது அநாகட்ட சக்கரா மேல கவனம் இருக்கும் போதே ஒரு சில வினாடிகள்ல தொடர்ந்து விஷுதியில ஆட்டோமேட்டிக்கா அந்த உணர்வு ஏற்பட ஆரம்பிச்சது. ஸோ இது வரைக்கும் இந்த ஐந்து சக்கரங்கள் மேல இதான் முதல் முறையா நான் கவனம் செலுத்தினதோட அனுபவம் இது. அடுத்தது ஆங்கிய சக்கரா அப்படின்னு நினைக்கும் போதே சீக்வென்ஷியலா ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா மூணு இடத்துல உணர்வு ஏற்பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் விசுதி சக்கரா முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே மேல அப்படியே பின்மண்டையில ஒரு உணர்வு. இந்த இடத்துல வந்து மற்ற சக்கரங்கள் மாதிரி ஒரு இடத்துல ஒரு மையத்துல பல்ஸ், அதுக்கப்புறமா ரேடியேட் ஆகி அப்படியே வெளியில போச்சு ஒரு சர்க்கிளுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட் பின் மண்டையில ஒரு உணர்வு, இது பல்ஸ் அப்படிங்கிற மாதிரி உணர்வு கிடையாது. ஆனா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்ப பின் மண்டைக்கு உள்ள அந்த மூளை பகுதியில ஏதோ ஒரு பொருள் நம்ம உள்ள வச்சிருக்கோம், அந்த பொருள் இருக்கிறத நம்மளால உணர முடியுது அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு உணர்வு. இதை தொடர்ந்து ஒரு சில வினாடிகள்ல தலையில மைய பகுதியில ஒரு உணர்வு, பின் மண்டை பகுதியில ஏற்பட்ட உணர்வும் சரி, இந்த தலையோட மைய பகுதியில ஏற்பட்ட உணர்வும் சரி, வழக்கமா தியானத்துல ஏற்படக்கூடிய உணர்வுகள் தான். ஸோ இது முதல் வாட்டி அனுபவம் இல்லை. ஸோ இது வந்து ஆக்ஞா சக்கரா அப்படின்னு நினைச்ச உடனே இது ஒரு ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸ் மாதிரி வந்தது. ஸோ தலையோட மைய பகுதி அப்படின்னா நான் வழக்கமா பண்ணக்கூடிய தியானத்துல என்னோட கவனம் வந்து இந்த இடத்துல தான் வைப்பேன். அது என்னோட முதல் குரு எனக்கு கற்றுக் கொடுத்தது. அவர் ஹிமாலயாஸ் போயிருந்தப்போ ஒரு டிபெட்டியன் லாமா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு பயிற்சி இது. அதாவது நம்மளோட நெத்தி பொட்டுல இருந்து பின்மண்டை வரைக்கும் ஒரு லைன் போட்டுக்கணும். அதே மாதிரி உச்சந்தலையில இருந்து கீழே வரைக்கும் ஒரு லைன் போட்டுக்கணும். அதே மாதிரி காதுகளுக்கு மேல சைட்ஸ்ல வலது பக்கத்துல இருந்து இடது பக்கம் போகிற மாதிரி ஒரு லைன் போட்டுக்கணும். ஸோ தலைக்கு நடு பகுதியில் இந்த மூணு லைனும் எங்கே சந்திக்குமோ அந்த இன்டர்செக்ஷன், அந்த இடத்துல கவனம் செலுத்தி தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அன்னைக்கு இந்த இடத்துல உணர்வு ஏற்பட்டது ஒன்று, இதுதான் உண்மையிலே ஆக்ஞா சக்கராவோட இடமா இருக்கலாம், இல்லைன்னா நான் வழக்கமாக பண்ணுறதுனால ஒரு ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸாகவும் இருக்கலாம். அடுத்தது சகஸ்ரார சக்கரா அப்படின்னு யோசிக்கும் போது உச்சந்தலையில உணர்வு ஏற்பட்டுச்சு, அதுவும் வழக்கமாக தியானத்தில் உணர்றது தான். ஸோ அதுவும் ஒரு ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸாக இருக்கலாம். ஸோ ஒரு வாட்டியாவது முயற்சி பண்ணி இந்த அனுபவத்தை பகிரணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ண ஒரு பயிற்சி இது. இதுதான் என்னோட சின்ன அனுபவம். ஸோ இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணது எல்லாமே என்னோட ஒரு சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட அகநிலை சார்ந்த உணர்வு. இந்த மாதிரி உணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமே தவிர இன்னொருத்தவங்களுக்கு நம்ம இந்த அகநிலை சார்ந்த உணர்வுகளை அவங்களுக்குள்ள உணர வைக்க முடியாது. ஆனால் தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள உணர முடியுமானா கண்டிப்பா முடியும். முதல் வாட்டி முயற்சி பண்றப்ப உணர முடியல அப்படின்னா கூட பயிற்சியின் மூலமாக கண்டிப்பா உணர முடியும். முதல் முயற்சியில நான் உணர்ந்ததுக்கு ஒரு காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, நான் ஒரு அக்குபஞ்சர் பயிற்சியாளர். அதனால எங்களோட பயிற்சியின் பொழுது அக்குபஞ்சர் மெரிடியன்ஸ், அந்த நாடிகள், நாடி ஓட்ட பாதையை உணர்றதுக்குன்னு ஒரு பயிற்சி இருக்கும். காலையில மூன்றரை மணிக்கு எழுந்துச்சு அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில ஒரு பயிற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும் போது இந்த நாடிகளோட பாதைகளை நம்மளால உணர முடியும். உதாரணத்துக்கு லங் மெரிடியன், நுரையீரலோட நாடிகளோட பாதை. அந்த பாதையில ஒவ்வொரு புள்ளியும் மேல கவனம் செலுத்திக்கிட்டே வரும்போது கை கட்ட விரல் நுனியிலிருந்து தோள்பட்டைக்கு கீழே வரைக்கும் அந்த நாடி வரும். பயிற்சி செய்ய செய்ய அந்த நாடியோட பாதையை அப்படியே உணர முடியும். அதே மாதிரி ரேக்கி பிராக்டிஷனராக இருந்தப்போ அந்த ரேக்கிக்கான பயிற்சியில கைகளில் அந்த எனர்ஜியை உணரணும், எனர்ஜி சென்ஸ் பண்ணணும், அதுக்கு உண்டான பயிற்சிகள் நிறைய கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எனர்ஜியை உணர்றதுக்கான பயிற்சிகள் இதுக்கு முன்னாடி பண்ணி இருக்கிறதுனால ஈஸியாக உணர முடிஞ்சதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ சக்கரங்களை அனுபவபூர்வமாக நம்ம அகநிலை சார்ந்தபடி நம்ம உணர்றதுக்கு சில பேருக்கு இயற்கையாகவோ இல்லை மற்றவங்களுக்கு பயிற்சி மூலமாகவோ உணர்றதுக்கு எல்லாருக்குமே சாத்தியம் அப்படிங்கிறது என்னோட புரிதல். சரி, அடுத்து நியூரோபயாலஜி, நரம்பியல் ஆராய்ச்சிகள் சக்கரங்களை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் நான் சொன்ன என்னோட அந்த அனுபவத்துக்கும் இந்த சக்கரங்களை பற்றின அந்த நரம்பியல் ஆராய்ச்சி அந்த ஒரு பேப்பரில் நான் படித்த தகவலுக்கும் ஒரு சின்ன லிங்க் இருக்குது. அது என்னன்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஆராய்ச்சிகளோட References டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த ஆராய்ச்சிகள் ஒரு காலேஜ் லெவல் பயாலஜி படித்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். அதனால் நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ஆழமாக இந்த ஆராய்ச்சிக்குள்ளே போகாமல் முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம என்ன புரிஞ்சுக்கணுமோ அதை மட்டும் எளிமையாக பார்த்து முடிச்சிடலாம். டீட்டெயில்டாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ரெஃபரன்ஸில் இருக்க Research articles ஐ படித்து பாருங்கள். பொதுவாக சக்கரங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும் போது முதல் ஐந்து சக்கரங்கள் ஸ்பைனல் கார்டு, முதுகெலும்பை ஒட்டினா மாதிரியும், கடைசி இரண்டு சக்கரங்கள் மூளையில இருக்கிறதாகவும் தான் பொதுவான புரிதல். உடல்ல இந்த பாகத்தை மட்டும், அதாவது மூளையும் முதுகெலும்பை மட்டும் சேர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மத்திய நரம்பு மண்டலம். அப்பனா மத்திய நரம்பு மண்டலத்துக்கும் சக்கரங்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த மத்திய நரம்பு மண்டலம் உருவாயிருக்கும் இல்லையா ஒரு ஸ்டேஜ்ல, அது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத போய் ஆழமா பார்த்தா அதுல இருந்து சக்கரங்கள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்படின்ற கண்ணோட்டத்துல ஒரு தாயோட கர்ப்பப்பையில ஒரு கரு ஒரு குழந்தையா வளருது இல்லையா, அந்த சமயத்துல முதல்ல தோன்றும் போது அந்த கரு ஒரு உயிரணு, ஒரு சிங்கிள் செல். இந்த ஒரு செல் ரெண்டு செல்லா மாறும், இந்த ரெண்டு செல் நாலு செல்லா வளரும், நாலு செல் எட்டு செல்லா வளரும், பதினாறு செல் முப்பத்தி ரெண்டு செல், இப்படி வளர்ந்துகிட்டே இருக்கும். இதை தொடர்ந்து இந்த வளர்ற செல்ஸ்குள்ள இருக்க அமைப்புகள் மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி கருவுற்று ஏழாவது நாள் அன்னைக்கு வளர்ந்து வர அந்த கரு தாயோட கர்ப்பப்பையில அட்டாச் ஆகி இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அங்க இருந்து தான் மீதி உள்ள அந்த ஒன்பது மாதங்கள்ல வளரப்போகுது. தொடர்ந்து மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. பதினெட்டாவது நாள் அன்னைக்கு முதுகு தண்டு, முதுகு எலும்பு, மூளை இதனுடைய அடிப்படை தளங்கள், இந்த உறுப்புகளோட ஃபவுண்டேஷன் இப்பதான் ஆரம்பிக்குது. நீட்டமா போகக்கூடிய இந்த ரெட் லைனை நோட்டோகார்டுன்னு சொல்லுவாங்க. இது பின்னால குழந்தை வளர வளர முதுகு தண்டா மாறுது. நடுவுல ப்ளூ கலரா பாக்குற இந்த அமைப்பு நியூரல் பிளேட். ஆரம்பத்துல இந்த நியூரல் பிளேட் பிளாட்டா இருக்கும். பதினெட்டுல இருந்து இருபது இருபத்தி ஒண்ணு நாட்கள்ல இந்த நியூரல் பிளேட் ரெண்டு கார்னர்ல இருந்தும் ஃபோல்ட் ஆக ஆரம்பிக்குது, மடியுது. இந்த ரெண்டு கார்னரும் ஒன்றோடு ஒன்று இணைஞ்சி ஒரு டியூப் உருவாகுது. இதுக்கு பேரு நியூரல் டியூப். இந்த நியூரல் டியூப் வளர வளர குழந்தையோட சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மூளை மற்றும் முதுகெலும்பு, பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டாக மாறிடும். இந்த நியூரல் டியூப் உருவாகிறதுக்காக இந்த ரெண்டு பக்கங்களும் ஃபோல்ட் ஆகி ஒன்றோடு ஒன்று இணைஞ்சி டியூப் ஃபார்ம் ஆச்சு இல்லையா, நியூரல் டியூப் க்ளோஷர் இந்த ப்ராசஸ்க்கு பேரு. இந்த ப்ராசஸ் நம்ம இந்த வீடியோல பாக்குற மாதிரி அப்படியே கீழே இருந்து மேலே இல்லை மேலே இருந்து கீழே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல க்ளோஸ் ஆகாது. இந்த படத்துல ஏரோ மார்க்ஸ் போட்ட கருப்பு லைன்ஸ் மட்டும் பாருங்க. கிட்டத்தட்ட மூன்றாவது இல்லை நான்காவது வாரத்துக்குள்ள இந்த நியூரல் டியூப் க்ளோஷர் நடக்கும். இந்த ஏரோ மார்க் அப்படியே ஃபாலோ பண்ணோம்னா எந்தெந்த இடத்துல எந்தெந்த டைரக்ஷன்ல அந்த க்ளோசிங் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ கீழே அடிப்பாகத்துல ஒரு இடத்துல ஆரம்பிச்சு வலது பக்கமா கொஞ்சம் க்ளோஸ் ஆகுது, அப்புறம் ஒரு கேப் இருக்கு. வேற ஒரு புள்ளியில ஆரம்பிச்சு இன்னும் கொஞ்சம் மேல போகுது, அப்புறமா க்ளோசிங் அங்க ஸ்டாப் ஆயிடுது. முதுகுக்கு வரும்போது ரெண்டு பக்கமும் ஏரோ மார்க் போட்டிருக்கோம். அதாவது அது மையத்துல ஒரு புள்ளியில இருந்து க்ளோசிங் ஆரம்பிச்சு ரெண்டு பக்கமே ஒரு ஜிப்பு போடுற மாதிரி அப்படியே க்ளோஸ் ஆகிட்டே போகும். அப்புறம் கழுத்து பகுதியில ஒரு கேப் இருக்கு, அங்கிருந்து ஆரம்பிச்சு மேல தலைக்கு பின் பகுதி வரைக்கும் ஒரு க்ளோசிங் நடக்குது. அதே மாதிரி தலை உச்சியில இருந்து ஆரம்பிச்சு ரெண்டு பக்கமும் க்ளோஸ் ஆகுது. இன்னொரு பார்ட் கழுத்துல இருந்து கண்கள் கிட்ட வர மாதிரி ஒண்ணு இருக்கு. இந்த க்ளோஷர் ஆக்சுவலா கருவுற்று மூன்று நான்கு வாரங்கள்ல நடக்குது. இந்த க்ளோஷரை வளர்ந்த குழந்தையோட உடல்ல அப்படியே மேப் பண்ணா எந்தெந்த இடத்துல இந்த க்ளோஷர் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்துல காமிக்கப்பட்டிருக்கு.
ஸோ இந்த க்ளோஷர் நடக்கும்போது நடுவில் கேப்ஸ் இருக்கு இல்லையா, ஏரோ மார்க் போய் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி அதுக்கப்புறமா மறுபடியும் வேற ஒரு லைன் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த இடைப்பட்ட இந்த கேப்பில் தான் சக்கரங்களோட இருப்பிடம் லொகேஷன் உருவாகுது அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சிகளோட ஒரு யூகம். அடுத்தது, இப்படி இந்த ஓரங்கள் இணையக்கூடிய அந்த இடத்துல இந்த கேப்ஸ் ஃபார்ம் ஆகுது இல்லையா, கடைசியாக அந்த கேப்ஸ் எல்லாமே மூடிடும். இந்த கேப்ஸ், இந்த மையங்கள்ல ஆர்கனைசிங் சென்டர்ஸ் அப்படின்னு சார்ல்ஸ் ஷாங் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் சொல்றாரு. சீரமைப்பு மையங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ முதல்ல உருவாகிற உயிரணுக்கள் இந்த இடத்துல குவிஞ்சிருக்கு. குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர இந்த இடத்தோட கண்ட்ரோல்ல தான் இதோட சுற்று வட்டாரத்துல உருவாகக்கூடிய உறுப்புகள் வளர ஆரம்பிக்குது. சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்ல இருந்து பிரிஞ்சு வர சின்ன சின்ன நரம்பு கிளைகள் எல்லாமே புற நரம்பு மண்டலம், பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த புற நரம்பு மண்டலம் உருவாகிறதுக்கு இந்த மையங்கள் முக்கியமானது. இதே மாதிரியான மையங்கள் இந்த புற நரம்பு மண்டலத்திலையும், அதாவது மற்ற நரம்புகளிலையும், இப்ப கை கால் போன்ற மற்ற எல்லா உறுப்புகள்லையும் இதை விட இன்னும் சிறிய மைய பகுதிகளாக, அதாவது ஸ்மாலர் ஆர்கனைசிங் சென்டர்ஸா உருவாகுது. இதெல்லாம் தான் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் அப்படின்ட்டு டாக்டர் ஷாங் சொல்றாரு. இப்போ இந்த கேப்ஸில் நம்ம இன்னும் ஆழமாக போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு செல்ஸ் உயிரணுக்கள் லெவலில் ஏதாவது மாற்றம் தெரியுதா அப்படின்னா ஆமாம், அது ஒரு முக்கியமான கண்டுபிடிப்புங்க. அது என்னன்னு பார்க்கலாம். சார்ல்ஸ் ஷாங் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள்ல இருக்கக்கூடிய செல்ஸ் உயிரணுக்கள்ல ஏதாவது ஸ்பெஷலா இல்லை வித்தியாசமா இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அவர் கண்டுபிடிச்சது Gap junctions அப்படிங்கிற அமைப்பு இந்த செல்ஸ்ல நிறைய இருக்கு. கேப் ஜங்ஷன்ஸ்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு செல் அதோட பக்கத்து செல் கூட தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா ரெண்டு செல்லோட செல் மெம்பரேன், செல் சவ்வு இருக்கு இல்லையா வெளிப்புறத்துல, அதுல ஒரு துளை இருந்தாதானே ரெண்டும் கம்யூனிகேட் பண்ண முடியும், அதாவது தொடர்பு கொள்ள முடியும். அந்த மாதிரி துளைகள்ல பல வகை இருக்கு. அதுல ஒரு வகையான துளை கேப் ஜங்ஷன். ரெண்டு செல்லுக்கும் நடுவுல ஒரு பிரிட்ஜ் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த பிரிட்ஜ் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு ஒரு டியூப், ஒரு ஓட்டை மட்டும் கிடையாது. ஆனா அதை சுத்திரும் புரோட்டீன்ஸ் இருக்கும். ஸோ புரோட்டீன்ஸால உருவான ஒரு பிரிட்ஜ். இது வழியாக தான் ஒரு செல்லேருந்து இன்னொரு செல்லுக்கு ரொம்ப சின்ன சின்ன மாலிக்யூல்ஸ், மூலக்கூறுகள், அயான்ஸ், அயனிகள், குளுக்கோஸ் போன்ற சின்ன மூலக்கூறுகள் கடத்தப்படுது. சின்ன சின்ன அயனிகள் உதாரணத்துக்கு கடத்தப்படும் போது இந்த அயனிகள் ஒன்று பாசிட்டிவ் சார்ஜோட இருக்கும், இல்லைன்னா நெகட்டிவ் சார்ஜோட இருக்கும். ஸோ Gap junctions ரொம்ப முக்கியமாக இந்த மாதிரி ஒரு சார்ஜ் டிஃபரன்ஸ் பொலாரிட்டினால பொருட்கள்ல ஒரு செல்ல இருந்து இன்னொரு செல்லுக்கு கொண்டு போய் சேர்க்குது. அதனால இந்த Gap junctions இடத்துலலாம் எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி, மின்சார இயக்கம் அதிகமா இருக்கும். குழந்தை உள்ள வளர்ந்துட்டு வர சமயத்துல அதிவேகமாக செல்கள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பார்த்த இந்த நியூரல் பிளேட் மடிஞ்சு இந்த நியூரல் டியூப் ஃபார்ம் ஆகிற அந்த ஜங்ஷன்ல Gap junctions பொருத்தப்பட்ட அணுக்களோட எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கு. High density of gap junctions. நம்ம இந்த ஹார்மோன்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, டோபமைன், செரட்டானின் இதெல்லாமும் ஒரு செல்லுல இருந்து இன்னொரு செல்லுக்கு தான் பரிமாறப்படுது. ஆனா இதெல்லாம் கெமிக்கல்ஸ், பெரிய மாலிக்யூல்ஸ். அதனால இதெல்லாம் கேப் ஜங்ஷன் வழியாக போகாது, வேற ஒரு மெக்கானிசம் இயக்கம் மூலமாக இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் கடத்தப்படுது. ஸோ குழந்தை வளரும் போது ஆரம்பத்துல கேப் ஜங்ஷன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா அப்போ கெமிக்கல்ஸ் கடத்தப்படக்கூடிய அந்த அமைப்புகள் செல்ஸ்ல இருக்காது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மூளை பகுதிகள் எல்லாம் வளர்ந்து செரிப்ரல் கார்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியா நல்லா வளரும் போது தான் இந்த கெமிக்கல் சினாப்சஸ் உருவாகுது. அது வரைக்கும் உடல்ல கேப் ஜங்ஷன்ஸோட இயக்கம் தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ சார்ல்ஸ் ஷாங் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சது இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் சருமத்துல இருக்கக்கூடிய புள்ளிகள்ல இருக்கக்கூடிய உயிரணுக்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த கேப் ஜங்ஷன்ஸோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு அப்படிங்கிறது. இதை என்னோட அனுபவத்திலையும் உணர்ந்திருக்கேன். பேஷண்ட்ஸ்க்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ஊசி பயன்படுத்தாம கை விரல் நுனியில அந்த பாயிண்ட்டை தொடுறது தான் ட்ரீட்மெண்ட், தொடு சிகிச்சை இதுக்கு பேரு. ஸோ இந்த மாதிரி விரலால அக்குபஞ்சர் பாயிண்ட்டை தொடும் போது நமக்கு ஷாக் அடிச்சு எப்படி ஒரு ஸ்பார்க் ஒன்று ஃபீல் பண்ணுவோம், அந்த மாதிரி உணர்வு சில சமயங்கள்ல ஏற்படும். அந்த மாதிரி எனக்கும் ஏற்படும். யாருக்கு கொடுக்குறனோ அவங்களுக்கும் அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு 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 ஸ்பார்க் உணர்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த ஸ்பார்க் எதனால உருவாகுது அப்படின்னா அதோட அறிவியல் அடிப்படை வந்து அந்த புள்ளியில இருக்கக்கூடிய உயிரணுக்களுக்கு இடையே இருக்க இந்த கேப் ஜங்ஷன்ஸோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அதனால அங்க அதிக அளவுல மின்சக்தி மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இதை தான் சார்ல்ஸ் ஷாங் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் முதல்ல கண்டுபிடிக்கிறாரு. இப்ப இதுல இருந்து அடுத்தது சக்கரங்களுக்கு போகலாம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த மூன்றாவது நான்காவது வாரத்துல அந்த நியூரல் டியூப் மடங்கி ஃபோல்ட் ஆகி அதோட ஓரங்கள்லாம் இணையிற அந்த குறிப்பிட்ட பகுதிகள், அதாவது பிற்காலத்துல அது வந்து முதுகெலும்பா மாறப்போகுது. இந்த முதுகெலும்பு பகுதியில ஒட்டினா போல நடக்கக்கூடிய அந்த இணைப்பு, அந்த இணையிற இடத்துல இருக்கக்கூடிய உயிரணுக்கள்ல கேப் ஜங்ஷன்ஸோட எண்ணிக்கை மிக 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 அதிகமாக இருக்கு. ஒரு ஆய்வுபடி இந்த மிக சன்னமான இந்த லைன் ஆஃப் செல்ஸ் எந்த இடத்துல அந்த குழந்தைக்கு வளரும் போது மிக அதிகமாக இந்த கேப் ஜங்ஷன்ஸ் இருக்கோ அந்த மிக சன்னமான இடம் தான் பிரம்ம நாடி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சுஷும்ன நாடிக்குள்ளேயும் மூணு அடுக்குகள் இருக்கும், த்ரீ லேயர்ஸ். அதுல மையத்துல இருக்கக்கூடிய பிரம்ம நாடி, இந்த நாடி வழியா தான் குண்டலினி சக்தி கடத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம மூலாதாரத்துல இருந்து குண்டலினி சக்தி மேலே எழும்ப எழும்ப இந்த மைய பகுதியில தொடர்புடைய உயிரணுக்களுக்குள்ள இருக்க கேப் ஜங்ஷன்ஸ் மூடப்பட்ட நிலையிலிருந்து விரிய ஆரம்பிக்குது. The gap junctions open as the Kundalini rises அப்படின்னு எழுதியிருக்காங்க. இப்ப குழந்தை இன்னும் வளர்ந்து அந்த மூளை பகுதிகள்லாம் விரிவடைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கெமிக்கல் ஜங்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுனால கேப் ஜங்ஷன்ஸ் க்ளோஸ் ஆயிடுது. கேப் ஜங்ஷன்ஸோட எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா அதோட இயக்கம் எல்லாம் இப்போ கெமிக்கல் ஜங்ஷன்ஸ் எடுத்துக்குது. இப்ப தியானம் போன்ற ஆன்மீக பயிற்சிகளை நம்ம செய்ய செய்ய என்ன ஆகுது அப்படின்னா இந்த சக்கரங்களை ஒட்டினாப்புல இருக்கக்கூடிய உயிரணுக்கள்ல
கேப் ஜங்ஷன்ஸோட எண்ணிக்கை அதிகமாகுது. கேப் ஜங்ஷன்ஸோட எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா அதுக்கு ஈடான கெமிக்கல் ஜங்ஷன்ஸோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிக்கும். அதாவது மொத்த உடல் இயக்கமே கெமிக்கலை நம்பி இல்லாம, இந்த மாதிரி டோபமைன், செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன்ஸை நம்பி இல்லாம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த Gap junctions மூலியமாக மின்சார சக்தி இயக்கத்துக்கு மாறுது. லா ஆஃப் ஒன்ல நம்ம தேர்ட் டென்சிட்டியில நம்ம கெமிக்கல் பாடியா இருக்கும், ஃபோர்த் டென்சிட்டியில கெமிக்கல் பாடி லைட் பாடியா இருக்கும் அப்படின்றத பார்த்துருப்போம். ஸோ கெமிக்கல் பாடி அப்படிங்கிறது இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் இயங்கி கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி நம்ம வாழக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஒரு யூகம். அதே மாதிரி லைட் பாடி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இந்த கெமிக்கல்ஸ் மேல இருக்கக்கூடிய சார்புல இருந்து நம்ம நீங்கி மின்சார சக்தி இயக்கத்தினால வாழும் போது லைட் பாடியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறோம். ஸோ இந்த கெமிக்கல் பாடி லைட் பாடிக்குரிய உயிரணுக்கள் லெவல்ல ஒரு விஞ்ஞான பூர்வமான அடிப்படையாகவும் இது அமையலாம். ஸோ இந்த ஆன்மீக பயிற்சிகள் எல்லாம் முக்கிய புள்ளிகள்ல கேப் ஜங்ஷன்ஸோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம மூலாதாரத்துல தூங்கிட்டு இருக்க அந்த சக்தி எழும்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அது ஒவ்வொரு நிலையா கடக்க கடக்க உருவான Gap junctions இயங்கவும் ஆரம்பிக்குது, அதாவது விரியவும் ஆரம்பிக்குது. இந்த Gap junctions ஒண்ணு ஒன்னா விரியும் போது உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் இந்த இதழ்கள் விரியுது அப்படிங்கறத குறிக்கிறதாகவும் இருக்கலாம். மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது மூளையில சில எலக்ட்ரோட் கருவிகள்ல பொருத்தி அளவெடுக்கும் போது சில பகுதிகளில் இந்த எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி, மின்சார சக்தியோட இயக்கம் அதிகமா இருக்கிறத கணக்கெடுக்க முடியும். இஇஜின்னு சொல்லுவாங்க. ஸோ குறிப்பா அந்த டைம்ல என்ன நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி கேப் ஜங்ஷன்ஸோட உற்பத்தியும் அதிகமாகி அதோட இயக்கம் அதிகமாகுது. இதை தான் இஇஜியில் நம்ம பார்க்கக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ நம்ம முதல்ல கேட்ட அந்த கேள்வி, சக்கரங்கள் உண்மையிலே இருக்கா, உடல்ல எந்த பாகத்தோடு அது தொடர்புடையதாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, கருவுல இருந்து குழந்தை வளர்ந்து வர சமயத்துல சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமுக்கு உரிய பகுதிகளில் ஆர்கனைசிங் சென்டர்ஸ், சீரமைக்கும் மையங்கள், இந்த பகுதி கூட தொடர்புடையதாக தோன்றுது. இது மட்டும் இல்லாம சில ஆராய்ச்சியாளர்கள் Concentration points அப்படின்னு சில புள்ளிகளுக்கும் சக்கரங்களுக்கும் தொடர்புபடுத்தி சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்ல சக்கரங்களுக்குன்னு ஒரு இடம் இருந்தாலுமே நம்ம கவனத்தை ஒரு புள்ளியில வைக்கும் போது அதோட தாக்கத்தினால அதோட சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய சக்கரங்களோட அந்த ஒரிஜினல் சக்கரத்தோட மையத்துல அதோட விளைவு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நான் பண்ண பயிற்சியில ஒரு இடத்துல சக்கரம் இருக்கு அப்படின்னு நினைச்சு கவனம் செலுத்தினாலும் வேற ஒரு இடத்துல தான் நான் பல்ஸை உணர்ந்தேன் மணிப்பூர சக்கரத்துல அப்படின்னு சொன்னேன். பொதுவாக இந்த Concentration points சக்கரா மெடிடேஷன் போன்ற பயிற்சிகளுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால சக்கரங்களோட மையங்கள் ஒரு இடத்துல இருக்கலாம், Concentration points வேறையா இருக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்ல நரம்புகளோட குவிப்பு சில மையங்கள்ல இருக்கும், அதை பிளெக்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு நரம்பு குவிப்புகளோட மையங்கள்ல இந்த பிளெக்சஸ்ல அதுக்கு நிகரான சூக்ஷ்ம உடல்ல சட்டில் பாடியில இந்த சக்கரங்களோட மையங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு கருத்து. இதே மையங்கள்ல தொடர்புடைய இன்னொரு விஷயம் நாளமில்லா சுரபிகள், எண்டோக்ரைன் கிளான்ஸ். இதை பத்தி ஒரு தனி தொகுப்பா அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல ஏதாவது புரியாம குழப்பமா இருந்துச்சுன்னா உங்க கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க.
சக்கரங்களை பற்றியும் நாடிகள் பற்றியும் அறிவியல் பூர்வமாக கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. முடிஞ்சால் டாக்டர் சேகர் மைனல் அவர்களை சேனலுக்கு இன்வைட் பண்ணி நம்ம கேள்விகளை கேட்கறதுக்கு முயற்சி பண்ணலாம்.
தொடர்ந்து பயணிக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.